Hello friends, இன்றைக்கி நம்ம இந்த கோவக்காய் ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. எங்கள் வீட்டில் செஞ்சாக்க சீக்கிரம் காலியாகிடும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணியில் போட்டு அந்த காயை கழுவிடணும். அந்த மேலே வந்து பிசு பிசு பாட்டம் ஏதாவது ஒட்டி இருக்கும், அழுக்கு மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அதை கழுவி நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கணும். கவரில் வாங்கிட்டு வந்திருக்கப்போ பாருங்கள் தெரியும் உங்களுக்கு, அந்த மாதிரி வந்திருக்கும். அதனால் அதெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கோங்க. சிகப்பாக இருந்துச்சுன்னா அந்த காயெல்லாம் போடாதீங்க, ரொம்ப புளிப்பு சுவை வந்துடும். சிகப்பாக இல்லாமல் இந்த மாதிரி உள்ளார அரியும் போது இப்படி காய் வெள்ளையாக தெரிகிற மாதிரி இருக்கணும். இந்த மாதிரியாக எடுத்துக்கோங்க. ரொம்ப சிகப்பாக இருக்கிறது வேண்டாம். இப்போ அடுப்பில் பாத்திரம் வச்சுட்டு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் ஒரு 3 ஸ்பூன் அளவு விட்டுக்கோங்க. இதுக்கு கொஞ்சம் 1 ஸ்பூன் சேர்த்துருந்தா நல்லது தான், ரொம்ப நல்லா இருக்கும். நான் ஒரு 3 ஸ்பூன் அளவு இருக்கும் அவ்வளோ எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ இந்த எண்ணெய் கொஞ்சம் காயிட்டும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம அதுக்கப்புறம் என்ன போடுறது அப்படின்னு உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ கடுகு ஒரு 1/2 ஸ்பூன் போடுங்க. நான் சும்மா கையிலேயே எடுத்து போட்டிருக்கேன். நீங்கள் 1/2 ஸ்பூன் போடுங்க. டீஸ்பூனில் போடும்போது 1/2 ஸ்பூன் போடுங்க. சோம்பு ஒரு 1/2 டீஸ்பூன் போடுங்க. இது ரெண்டும் போட்டுட்டு லேசாக இந்த மாதிரி பண்ணுங்கள். நான் வேறு மாதிரியும் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு காமிச்சிருக்கேன். பொடியாக அரிஞ்சு எப்படி பண்ணுறதுன்னு ஷார்ட்ஸ்லலாம் கூட போட்டிருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த மாதிரி செஞ்சாலும். கருவேப்பிலை போட்டிருக்கேன். பெருங்காயம் போட்டுக்கோங்க. அந்த கோவக்காய் வந்து பொரியல் பண்ணுறது அது ரொம்ப நல்லாயிருக்கும். நான் ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு, ஒரு ஐயர் ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு அது மாதிரி செஞ்சுருக்கேன். அந்த மாதிரி செய்கிறதும் நல்லாயிருக்கும். இது ஃப்ரை பண்ணுற மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும் இதுவும். இப்போ இதை ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, இந்த காய்களை அதில் போட்டுடலாம். போட்டுட்டு ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்ப்போம். எண்ணெய் எல்லாத்துலேயும் அந்த போட்டிருந்தோம்ல, அந்த எண்ணெய் கோட்டாகிற மாதிரி ஒட்டுற மாதிரி ஒரு டைம் நல்லா அந்த மாதிரி பெரட்டி விட்டுருங்க. இப்போது உப்பு போட்டுக்கோங்க. அந்த சின்ன ஐஸ்கிரீம் ஸ்பூனில் 1/2 ஸ்பூன் உப்பு போடுறேன். நீங்கள் ஸ்பூன் எத்த பெருசு எடுக்கிறீங்களோ அதை பொறுத்து தான் நம்ம உப்பு சொல்ல முடியும். உப்பு பார்த்து கொஞ்சமாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நான் தண்ணி பாருங்கள் ரொம்ப கம்மியாக விடுறேன். அதை தான் உங்களுக்கு காமிக்கிறேன். சின்ன கப்பில் தான் தண்ணி விடுறேன். நீங்கள் டம்ளராக இருந்தால் ஒரு 1/2 டம்ளர் அந்த மாதிரி கம்மியாக விட்டுக்கோங்க. ரொம்ப தண்ணி இருக்கக்கூடாது. நான் பாருங்கள் அதை மிக்ஸ் பண்ணி காட்டுறேன் எவ்வளோ கம்மியாக தண்ணி இருக்குன்னு. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வைங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி வைங்க. இடையில இடையில இந்த மாதிரி எடுத்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. தண்ணி பாருங்கள் இப்போ சுத்தமாக இந்த மாதிரி இல்லாமல் ஆயிடணும். தண்ணி இல்லாமல் ஆனதுக்கு அப்புறம் தான் நீங்கள் மித்ததெல்லாம் போடணும். காய் வந்து கொஞ்சம் நறுக்கு நறுக்குன்னு இல்லாமல் இருக்கிறதுக்காக நான் அந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி விட்டு அதை வேக வச்சு எடுத்துட்றேன். வேக வச்சிடுறேன். ரொம்ப கொல கொலனும் ஆகாது, பாதி தான் வெந்திருக்கும். இப்போ பாருங்கள் சுத்தமாக இப்போ தண்ணி இல்லை. அந்த அளவுக்கு தண்ணி இல்லாத அளவுக்கு ஆனதுக்கு அப்புறம் நம்ம மற்ற பொருட்களை போடலாம்.
இப்போது மிளகாய் தூள் போடுறேன். அந்த சின்ன ஐஸ்கிரீம் ஸ்பூனில் தான் நான் போடுறேன். ஒரு ஸ்பூன் மிளகாய் தூளும் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூளும் போட்டிருக்கேன். கொத்தமல்லி தூள் ஒரு அந்த ஐஸ்கிரீம் ஸ்பூன்லேயே ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். அப்போ நீங்கள் வந்து சில்வர் ஸ்பூனில் போடும்போது அரை அரை ஸ்பூன் போட்டிங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தண்ணிலாம் ஃபுல்லாக வற்றினதுக்கு அப்புறம் தான் போடணும். போட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சிடணும். ரொம்ப கம்மியான ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்சிங்கன்னா அந்த மஞ்சத்தூள், மிளகாத்தூள், அந்த கொத்தமல்லி தூள் இதில் உள்ள அந்த பச்சை வாசம்லாம் போகும், நல்லாயிருக்கும். நம்ம உருளைக்கிழங்குலாம் ஃப்ரை பண்ணுவோம்ல, அந்த மாதிரி தான். நான் பாருங்கள், அடியில் அந்த கோவக்காய்க்கு வந்து ஒரு பிசு பிசுப்பு இருக்கும் ஒட்டுற மாதிரி. அதனால் அதை பாருங்கள், கரண்டியால் அப்படி நான் எடுத்து விடுறேன். இப்போ இதுக்கு மேலே நீங்கள் மூட வேண்டாம். அந்த மஞ்சத்தூள் மிளகாய்த்தூள்லாம் போட்டுட்டு சும்மா ஒரு நிமிஷம் மட்டும் மூடி வச்சுட்டு திரும்பவும் எடுத்துருங்க. எடுத்துட்டு இப்போ சும்மா அதை ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருங்க, அவ்வளோதான். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி கிறிஸ்பியாக வரும். மேலே வந்து ரொம்ப கிறிஸ்பியாக இருக்காது, மேலே மட்டும் கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளார சாஃப்டாக இருக்கும். இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.